மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றம். ஈரானின் 7 இடங்களில் வெடிப்பு சத்தம். நடந்ததென்ன? ஈரானின் கடற்படை தலைவர் கொல்லப்பட்டாரா? அமெரிக்கா ஈரானை அவ்வளவு எளிதில் தாக்கி அழிக்க முடியுமா? பார்க்கலாம் இந்த வீடியோவில். மத்திய கிழக்கு நாடுகளில் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. ஈரான் அமெரிக்காவுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடக்கவில்லை. போர் துவங்குமா என்ற கேள்விக்குறியுடன் நாட்கள் நகர்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கும் செய்தியில் பிப்ரவரி 1ஆம் தேதி போர் துவங்கலாம் என்று கூறப்பட்டு இருந்தது. தொடர்ந்து அமெரிக்காவும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஆயுதங்களை அனுப்பி வருகிறது. போர் நடந்தால் ஒரே நாளில் ஆட்சி மாற்றம் வருமா என்றால் இல்லை என்றுதான் ஆய்வுகள் கூறுகின்றன. குறைந்தது 2027 முடிவிலும் 40% வெற்றி வாய்ப்பு தான் அமெரிக்காவுக்கு இருக்கிறது என்று பாலி மார்க்கெட் கூறுகிறது. அமெரிக்கா கூறியது போல வரும் வாரத்தின் துவக்கத்தில் போர் நடந்தால் ஈரான் அரசு வேறு விதமான போராட்டத்தை கையில் எடுக்கும் என்று கூறப்படுகிறது. டெல்டா படையை ஈரானுக்கு ட்ரம்ப் அனுப்புகிறார் என்றும் கூறப்படுகிறது. சிறப்பு அதிவேக பயிற்சி பெற்ற டெல்டா படை 2003 சதாம் ஹுசேனை கையும் களவுமாக பிடித்தது. மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்த ISIS தலைவர்கள் பலரை கைது செய்தது. சோமாலியாவிலும் இந்த படைதான் 1993 அக்டோபர் 3ஆம் தேதி அமெரிக்க டெல்டா ஃபோர்ஸ் கமாண்டோக்கள் மற்றும் ஆர்மி ரேஞ்சர்கள் சேர்ந்த 120 பேர் சோமாலியாவில் உள்ள மொகதிசு நகரத்தின் மையப்பகுதியில் விமானம் மூலம் இறக்கப்பட்டனர். இவர்கள் பகல் நேரத்தில் விரைவான தாக்குதல் நடத்தி தீவிரவாத தலைவர் முகமது ஃபர்ரா ஐதீத் என்பவரை கைது செய்ய வேண்டும் என்பது கட்டளை. ஆனால் இதில் தோல்வியடைந்தனர். மாறாக அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்ட மொகதிசு நகரின் தெருக்களில் இழுத்துச் செல்லப்பட்டனர். டெல்டா படை 1980ஆம் ஆண்டு ஈரானில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் இருந்த பிணை கைதிகளை மீட்க மேற்கொள்ளப்பட்ட முயற்சி தோல்வியடைந்தது. அதனைத் தொடர்ந்து இவர்கள் ஈராக் மற்றும் ஆப்கானிஸ்தானில் பணியில் அமர்த்தப்பட்டனர். ISIS பயங்கரவாத தலைவர் அபூபக்கர் அல் பக்தாதி கொல்லப்பட்டார். வெனிசுலா அதிபர் மதுரோவையும் இந்த படைதான் கைது செய்தது. வெற்றி தோல்வி என்று செயல்பட்டு வரும் இந்த டெல்டா படை ஈரானுக்கும் செல்வதாக ட்ரம்ப் கூறுகிறார். தற்போது ஈரானுக்கு சீனா பெரிய அளவில் உதவி வருகிறது. மத்திய கிழக்கில் எங்கெங்கு அமெரிக்க படைகள் நிறுத்தப்பட்டு இருக்கின்றன என்பதை சீனாவின் சேட்டலைட் தெளிவாக படம் பிடித்துள்ளது. இது ஈரானின் தாக்குதலுக்கு உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஈரானின் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என அனைத்து திசைகளிலும் சில மணி நேரங்களில் 7 இடங்களில் நேற்று இரவு வெடிப்புச் சத்தம் கேட்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் எந்த அதிகாரப்பூர்வ கருத்தையும் வெளியிடவில்லை. Tehran, Bandar Abbas, Tabriz, Parand, Qeshm, Nowshahr, Ardabil ஆகிய இடங்களில் சத்தம் கேட்டுள்ளது. இவை எரிவாயு கசிவால் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒரே நேரத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டதாக தெரிகிறது. இதில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. இந்த ஆபத்தில் ஈரான் கடற்படை தலைவர் பாந்தர் அப்பாஸ் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் ஈரான் இதை மறுத்துள்ளது. குடியிருப்பு பகுதியில் எரிவாயு வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலும் இந்த தாக்குதலை மறுத்துள்ளது. அமெரிக்காவும் சம்பந்தப்படவில்லை என்று CNN செய்தி நிறுவனம் தெளிவுபடுத்தியிருக்கிறது.
ஆனால் ஈரான் இராணுவம் இராணுவ பயிற்சியை மேற்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் ஏவுகணை தாக்குதல் போன்று தெரிகிறது என்றும் கூறப்படுகிறது. சீனா, ரஷ்யா, ஈரான் 3 நாடுகளும் பிப்ரவரி 1 முதல் ஹோர்முஸ் நீரிணை அருகே கடற்பயிற்சியில் ஈடுபடுகின்றன என்று முன்பு கூறப்பட்டிருந்தது. தற்போது இந்த பயிற்சியில் பிப்ரவரி 1ஆம் தேதி ஈரான் மட்டுமே ஈடுபடும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. பிப்ரவரி மாத இறுதியில் 3 நாடுகளும் கடற்பயிற்சியில் ஈடுபடும் என்று கூறப்படுகிறது. தாக்குதல் நடத்தப்படும் என்று ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் இந்த தாக்குதல் அதிர்ச்சியை அளித்துள்ளது. நாம் இங்கு முக்கியமான ஒன்றை சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. ஈரான் சில நாட்களிலேயே முழுமையாக அழிக்கப்படும் என்ற எந்த யதார்த்தமான சூழ்நிலையும் இல்லை. 2003ஆம் ஆண்டு ஈராக் அல்லது 2011ஆம் ஆண்டு லிபியா போல் எளிதாக அழித்துவிட முடியாது. முதல் கட்டமாக 14 முதல் 21 நாட்களில் என்ன நடக்கும் என்று பார்க்கலாம். வான் பாதுகாப்பு அமைப்புகள், விமானத்தளங்கள், ரேடார் மையங்கள், ஏவுகணை தளங்கள், கடற்படை சொத்துக்கள் அழிக்கப்படலாம். ஈரான் இராணுவத்தின் கட்டமைப்புகளுக்கு கடுமையான சேதம் ஏற்படுத்தலாம். அப்போதுதான் எளிதில் அமெரிக்க படையால் ஈரானுக்குள் நுழைய முடியும். மறுபக்கம் ஈரானும் ஏவுகணைகள் ஏவும். தனது சார்பில் ஹிஸ்புல்லா, ஹமாஸ் போன்ற அமைப்புகள் பிராக்சி போர் நடத்தலாம். சைபர் தாக்குதல்கள் நடத்தலாம். இரண்டாம் கட்டமாக 30 முதல் 60 நாட்களில் என்ன நடக்கும் என்று பார்க்கலாம். தொடர்ச்சியான விமான தாக்குதல்கள் இருக்கலாம். எண்ணெய் வசதிகள், கட்டளை கட்டுப்பாட்டு மையங்கள் அழிக்கப்படலாம். ஈரான் இராணுவத்தின் IRGC தலைமையகம் இலக்காக இருக்கலாம். ஈரானின் போர் திறன் பெரும்பாலும் செயலிழக்கலாம். ஆனால் ஆட்சி இன்னும் நிலைத்திருக்கும். ஈரானில் ஆட்சி வீழ்ச்சி என்பது விமான தாக்குதலால் மட்டும் சாத்தியமில்லை. மாதங்கள் அல்லது ஆண்டுகள் நீடிக்கும். தரைப்படை தலையீடு தேவைப்படும். இது அரசியல் ரீதியாக கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்றே கூறப்படுகிறது. ஈரானை ஏன் விரைவில் அழிக்க முடியாது என்று பார்க்கலாம். மிகப்பெரிய புவியியல் பரப்பு கொண்டது. அதாவது 1.6 மில்லியன் சதுர கிலோமீட்டர் அளவிற்கு பரந்துள்ளது. ஆழமாக பாதுகாக்கப்பட்ட பரவலாக சிதறிய இராணுவ அமைப்புகள் உள்ளன. பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் படைகள் உள்ளன. ஹிஸ்புல்லா, ஹூத்திகள், ஈராக் மிலிஷியா போன்ற பிரதிநிதி அமைப்புகள் இருக்கின்றன. இவர்கள் பிராந்திய அளவில் செயல்பட்டு போர் விரிவாக்கம் செய்வார்கள். பிராந்தியம் முழுவதும் போர் வாய்ப்பு இருக்கிறது. அதிக இழப்புகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். இராணுவ ரீதியில் ஈரானை பலவீனப்படுத்த சுமார் 2-3 வாரங்கள் ஆகலாம். போர் ரீதியில் ஈரானை முடக்க சுமார் 1 அல்லது 2 மாதங்கள் பிடிக்கலாம். ஈரானை முழுமையாக அழிக்க நீண்டகால போர் தேவைப்படும். இதற்கு அமெரிக்காவும் பிராந்திய நாடுகளும் தயாராக இருக்கின்றனவா என்பதுதான் தற்போதைய மிகப்பெரிய கேள்வி. குறிப்பாக ஃபட்டா போன்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் குறித்து ஈரான் பெருமையாக பேசி வருகிறது. ஆனால் நடைமுறையில் USS Abraham Lincoln போன்ற அமெரிக்க விமான கப்பல்கள் தனியாக இயங்குவதில்லை. அவை ஒரு முழுமையான கேரியர் ஸ்ட்ரைக் குரூப்புடன் செயல்படுகின்றன. USS Abraham Lincoln போர் கப்பலில் ஏஜிஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது மிகவும் முன்னேறிய வான்வழி பாதுகாப்பு இருக்கிறது. ஏவுகணை தடுப்பு போர் கப்பல்கள் உள்ளன.
SM-2, SM-6, ESSM போன்ற தடுப்பு ஏவுகணைகள் உள்ளன. எலக்ட்ரானிக் வார்ஃபேர், அதாவது ஏவுகணை வழிகாட்டுதலை குழப்பும் தொழில்நுட்பம் அமெரிக்காவிடம் இருக்கிறது. தாக்குதலை திசை திருப்பும் முறைகள் இருக்கின்றன. இதனால் ஒரே ஒரு அல்லது சில ஏவுகணைகளால் அமெரிக்க விமான கப்பலை அழிப்பது என்பது மிகவும் கடினம். மத்திய கிழக்கு மற்றும் வளைகுடா கடற்பரப்புகளில் அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கைகள் ஈரானிலிருந்து சீனாவுக்கு செல்லும் எண்ணெய் விநியோகத்தை முழுமையாக துண்டிக்க அமெரிக்கா நடவடிக்கை எடுத்து வருவதை காட்டுகின்றன. தற்போது அமெரிக்க கடற்படை கப்பல்கள் உலகின் மிக முக்கியமான கடற்பாதை தடுப்பு முனையான ஹோர்முஸ் நீரிணை அருகே நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. இந்த பகுதி வழியாகவே ஈரானின் பெரும்பாலான எண்ணெய் ஏற்றுமதி நடைபெறுகிறது என்பதை முந்தைய வீடியோவில் பார்த்தோம். அங்கு அமெரிக்கா தன் இராணுவ இருப்பை வலுப்படுத்துவதன் மூலம் ஈரானின் எண்ணெய் விநியோகத்தை, குறிப்பாக சீனாவுக்கு செல்லும் விநியோகத்தை தடுக்கும் திறன் பெறுகிறது. இந்த நடவடிக்கை ஈரானின் பொருளாதாரத்தை மேலும் நெருக்கடிக்குள் தள்ளும் முயற்சியாகும். அமெரிக்காவின் திட்டத்தின் முக்கிய அங்கமாகவும் இது பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.